வேகமெடுத்த டிட்வா புயல். டிட்வா புயல் தாக்கம் காரணமாக தற்போது தமிழகத்தின் பல மாவட்டங்களில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. புயல் வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை அதிகாலை வடதமிழகம், புதுவை மற்றும் தெற்கு ஆந்திரா அருகே கடல் பகுதிகளில் நிலவும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. நாளை மாலை டிட்வா புயல் சென்னை உள்ளிட்ட வட கடற்கரைக்கு 25 கிலோமீட்டர் வரை நெருங்கும் நிலையில் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் 80 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையம் குறுஞ்செய்தி மூலம் மக்களுக்கு எச்சரிக்கை அனுப்பி தாழ்வான பகுதிகளில் வசிப்பவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தியுள்ளது. மேலும் பலவீனமான கட்டிடங்கள், மரங்கள் கீழ் நிற்க வேண்டாம் என்றும் மின் கம்பிகள் மற்றும் ஈரமான மின்சாதனங்களை தொட வேண்டாம் என்றும் பொதுமக்கள் எச்சரிக்கப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு நடவடிக்கையாக மீட்பு படையினர் மற்றும் மின் வாரியம் உள்ளிட்ட துறைகள் தயார் நிலையில் உள்ளன.